சிங்கம்புணரியில் புகைப்பட கலைஞர்கள் ஔிப்பதிவாளர்கள் சங்கம் சார்பில் மாபெரும் இருசக்கர வாகன ஹெல்மெட் விழிப்புணர்வு பேரணி நடைபெற்றது. சிவகங்கை மாவட்டம் சிங்கம்புணரியில் திருப்பத்தூர் மற்றும் சிங்கம்புணரி புகைப்பட கலைஞர்கள் ஔிப்பதிவாளர்கள் சங்கம் சார்பில் இருசக்கர வாகன ஹெல்மெட் விழிப்புணர்வு பேரணி நடைபெற்றது. முன்னதாக வடக்கு வேளார் தெருவில் அமைந்துள்ள மகாத்மா காந்தி சிலைக்கு புகைப்பட கலைஞர்கள் ஔிப்பதிவாளர்கள் சங்கம் சார்பில் மாலை அணிவித்து மரியாதை செய்தனர். அதனைத் தொடர்ந்து சிங்கம்புணரி வடக்கு வேளார் தெருவில் துவங்கிய பேரணியை சிங்கம்புணரி போக்குவரத்து காவல் ஆய்வாளர் கொடியசைத்து துவக்கி வைத்தார். அங்கிருந்து புறப்பட்ட பேரணி நான்கு முனை சந்திப்பு சாலை, காரைக்குடி சாலை, சேவக பெருமாள் கோவில் வழியாக கீழக்காட்டு சாலை, பெரிய கடை வீதி, திண்டுக்கல் சாலை, கலைஞர் மண்டபம் முன்பு பேரணி நிறைவு பெற்றது. இந்த விழிப்புணர்வு பேரணி பொதுமக்களை வெகுவாக கவர்ந்தது. இந்த நிகழ்வில் திருப்பத்தூர் மற்றும் சிங்கம்புணரி புகைப்பட கலைஞர்கள், ஒளிப்பதிவாளர்கள் 100க்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்டனர். சிங்கம்புணரியில் புகைப்பட கலைஞர்கள் ஔிப்பதிவாளர்கள் சங்கம் சார்பில் மாபெரும் இருசக்கர வாகன ஹெல்மெட் விழிப்புணர்வு பேரணி நடைபெற்றது. சிவகங்கை மாவட்டம் சிங்கம்புணரியில் திருப்பத்தூர் மற்றும் சிங்கம்புணரி புகைப்பட கலைஞர்கள் ஔிப்பதிவாளர்கள் சங்கம் சார்பில் இருசக்கர வாகன ஹெல்மெட் விழிப்புணர்வு பேரணி நடைபெற்றது. முன்னதாக வடக்கு வேளார் தெருவில் அமைந்துள்ள மகாத்மா காந்தி சிலைக்கு புகைப்பட கலைஞர்கள் ஔிப்பதிவாளர்கள் சங்கம் சார்பில் மாலை அணிவித்து மரியாதை செய்தனர். அதனைத் தொடர்ந்து சிங்கம்புணரி வடக்கு வேளார் தெருவில் துவங்கிய பேரணியை சிங்கம்புணரி போக்குவரத்து காவல் ஆய்வாளர் கொடியசைத்து துவக்கி வைத்தார். அங்கிருந்து புறப்பட்ட பேரணி நான்கு முனை சந்திப்பு சாலை, காரைக்குடி சாலை, சேவக பெருமாள் கோவில் வழியாக கீழக்காட்டு சாலை, பெரிய கடை வீதி, திண்டுக்கல் சாலை, கலைஞர் மண்டபம் முன்பு பேரணி நிறைவு பெற்றது. இந்த விழிப்புணர்வு பேரணி பொதுமக்களை வெகுவாக கவர்ந்தது. இந்த நிகழ்வில் திருப்பத்தூர் மற்றும் சிங்கம்புணரி புகைப்பட கலைஞர்கள், ஔிப்பதிவாளர்கள் 100க்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்டனர். சிங்கம்புணரியில் புகைப்பட கலைஞர்கள் ஔிப்பதிவாளர்கள் சங்கம் சார்பில் மாபெரும் இருசக்கர வாகன ஹெல்மெட் விழிப்புணர்வு பேரணி நடைபெற்றது. சிவகங்கை மாவட்டம் சிங்கம்புணரியில் திருப்பத்தூர் மற்றும் சிங்கம்புணரி புகைப்பட கலைஞர்கள் ஔிப்பதிவாளர்கள் சங்கம் சார்பில் இருசக்கர வாகன ஹெல்மெட் விழிப்புணர்வு பேரணி நடைபெற்றது. முன்னதாக வடக்கு வேளார் தெருவில் அமைந்துள்ள மகாத்மா காந்தி சிலைக்கு புகைப்பட கலைஞர்கள் ஔிப்பதிவாளர்கள் சங்கம் சார்பில் மாலை அணிவித்து மரியாதை செய்தனர். அதனைத் தொடர்ந்து சிங்கம்புணரி வடக்கு வேளார் தெருவில் துவங்கிய பேரணியை சிங்கம்புணரி போக்குவரத்து காவல் ஆய்வாளர் கொடியசைத்து துவக்கி வைத்தார். அங்கிருந்து புறப்பட்ட பேரணி நான்கு முனை சந்திப்பு சாலை, காரைக்குடி சாலை, சேவக பெருமாள் கோவில் வழியாக கீழக்காட்டு சாலை, பெரிய கடை வீதி, திண்டுக்கல் சாலை, கலைஞர் மண்டபம் முன்பு பேரணி நிறைவு பெற்றது. இந்த விழிப்புணர்வு பேரணி பொதுமக்களை வெகுவாக கவர்ந்தது. இந்த நிகழ்வில் திருப்பத்தூர் மற்றும் சிங்கம்புணரி புகைப்பட கலைஞர்கள், ஔிப்பதிவாளர்கள் 100க்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்டனர்.
சிங்கம்புணரியில் புகைப்பட கலைஞர்கள் ஔிப்பதிவாளர்கள் சங்கம் சார்பில் மாபெரும் இருசக்கர வாகன ஹெல்மெட் விழிப்புணர்வு பேரணி நடைபெற்றது. சிவகங்கை மாவட்டம் சிங்கம்புணரியில் திருப்பத்தூர் மற்றும் சிங்கம்புணரி புகைப்பட கலைஞர்கள் ஔிப்பதிவாளர்கள் சங்கம் சார்பில் இருசக்கர வாகன ஹெல்மெட் விழிப்புணர்வு பேரணி நடைபெற்றது. முன்னதாக வடக்கு வேளார் தெருவில் அமைந்துள்ள மகாத்மா காந்தி சிலைக்கு புகைப்பட கலைஞர்கள் ஔிப்பதிவாளர்கள் சங்கம் சார்பில் மாலை அணிவித்து மரியாதை செய்தனர். அதனைத் தொடர்ந்து சிங்கம்புணரி வடக்கு வேளார் தெருவில் துவங்கிய பேரணியை சிங்கம்புணரி போக்குவரத்து காவல் ஆய்வாளர் கொடியசைத்து துவக்கி வைத்தார். அங்கிருந்து புறப்பட்ட பேரணி நான்கு முனை சந்திப்பு சாலை, காரைக்குடி சாலை, சேவக பெருமாள் கோவில் வழியாக கீழக்காட்டு சாலை, பெரிய கடை வீதி, திண்டுக்கல் சாலை, கலைஞர் மண்டபம் முன்பு பேரணி நிறைவு பெற்றது. இந்த விழிப்புணர்வு பேரணி பொதுமக்களை வெகுவாக கவர்ந்தது. இந்த நிகழ்வில் திருப்பத்தூர் மற்றும் சிங்கம்புணரி புகைப்பட கலைஞர்கள், ஒளிப்பதிவாளர்கள் 100க்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்டனர்.